என் வீட்டுக்கு.
சரி, இப்போ நான் போய் பேசலாமா? நான் பேசினா உங்க வீட்டுக்காரர் பேசுவாரா? சமாதானப்படுத்தினா?
ஐயா, அந்த ஊர்ல நீங்க நிக்க மாட்டீங்க.
ஆ. ஆ. ஆ.
நம்ம நித்யாம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ.
தினகரன் கிட்ட சொன்னாங்க நித்யாம்மா.
ஆ. ம்.
நித்யாம்மா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம போய் பேசிட்டு வரலாம் வா அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
ம். ம். ம்.
அங்க சொன்னாங்க, அவங்க கிட்ட போனாங்களா இங்க.
ஆ, ஆ, ஆ.
போனவுடனே யாரும் இங்க அமரனும் இல்லை, ஒண்ணும் இல்லை, கிளம்புங்க கிளம்புனதை துரத்துனாங்க.
அப்படியா? ஆ. ஓ! போயிட்டு பேசுறதுக்கு போனாங்களாமா?
அந்த அண்ணா போனாங்க, போயிட்டு வந்துட்டாங்க பாவம்.
ஆ. ஆ, ஆ, ஆ. பரவாயில்லையே! ஆ, ஆ, ஆ.
அந்த அண்ணன் மேல அவன் குத்தம் சொல்ல மாட்டான். அவர் எந்த இடத்துல கூட போய் கேட்டு வரலன்னு சொல்லிட்டு அவர் போனார்.
ம், ம், ம்.
அந்த அண்ணன் வந்து இந்த மாதிரி அவங்க சொன்னோன்னே அவர் போல,
ம். ஓ! அங்க அமரனே இல்லன்ட்டாங்க.
இல்லைன்னுட்டாங்க, மறிச்சிட்டாங்க.
மறைச்சிட்டாங்களா? ஆ, ஆ, ஆ.
ஆனா அதான் நான் சொன்னேன், 10 வீடு நடுவில் இருந்தா அது யாருக்கும் காட்ட மாட்டாங்க.
ஆ. ம். ம். ஆமா.
இப்போ ஒரு வீடு இருந்தா அது யாருக்கும் தெரிஞ்சிடும், தெரியுமாய்யா?
ம். தெரிஞ்சிரும்.
அந்த மாதிரி.
Correct, correct. ஆ, ஆ.
ஆனால் வந்து எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. இந்த வீடு கட்டினது சரி, எல்லா பேரும் வந்து எனக்கு நல்ல உதவி பண்ணாங்க.
ம், ம், ம். ம். உதவி பண்ணாங்க. இப்போ வந்து ஃபோன் நம்பர் குடுத்து எல்லாம் பேசி எல்லாம் உதவி செஞ்சிருக்காங்கல்ல?
ஆமாம், செஞ்சாங்க.
சரி, சரி, சரி.
எனக்கு நித்யா அம்மா கூட அவங்க நேராக வந்தாங்க எனக்கு. அவங்க பேர் நித்யா.
அப்படியா? ஆ, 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 ஆ.
அவங்க வந்து நேராக வந்து எனக்கு 2000 ரூபாய் ஆமாம், 2000 ரூபாய் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆனால் அப்பப்போ எங்களை பார்க்க வருவாங்க.
ம், ம், ம். பார்க்க வருவாங்க.
ஆமாம், டெய்லி அவங்க வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு குழந்தைக்கு மிட்டாய் அந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்டு அவங்க எல்லாம் வருவாங்க.
ம், ம். ம். ம், ம். ம். ம், ம், ம்.
அவங்க இந்த கேரளா அவங்க, ஆனால் இந்த ஊரில் தான் இருக்கிறாங்க.
ஓ! சரி, சரி, சரி.
எங்கன்னா மாடம்பாக்கம் இந்த மாதிரி, அந்த ஊரில் இருக்கிறாங்க அவங்க.
ம், ம், ம். நெறைய பேரு வந்து வீடியோ போடுங்க. ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க இல்லையா?
நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்களுக்கும் சொன்னாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இப்போ வந்து ஒரு அம்மா வந்து இந்த ஏதோ ஒரு ஊர், அந்த மலையாளத்தில் பேசுனாங்க. ஆனால் எனக்கு புரியல மலையாளத்தில்.
ம், ம். ம், ம்.
என்னைக்கு நீங்கள் குடியேற்ற போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம கையில் காசு இல்லை தர போகிறதுக்கு, ஏதோ முடிஞ்சனால தலைவர் ஐயா தர போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
நம்ம அது வரைக்கும் நம்ம கம்முனு தான் இருக்கணும், பேசக்கூடாது.
ம், ம். ம், ம், ம்.
அதனால எம்மா தர போட்டோன்னே பால் காய்ச்சி வீட்டு உள்ளே போய் குடும்பம் நடத்த போகிறோமா, எனக்கு வாயில கூட வர மாட்டேது.
ம். ம், ம். <laughs> ம், ம், ம்.
எங்கள் ஜாதிலெல்லாம் ஒரு வீடு கட்டுங்கன்னா ஏதோ ஒரு குண்டை வச்சு பாலை காய்ச்சிட்டு பிடிச்சவங்களோ இல்லையோ போய் உள்ளே போய் உக்காந்து தூங்கிடுவோம்.
ம். ஆ, ஆ, ஆ. உட்காந்து தூங்கிடுவாங்க. ஆ, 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 ஆ.
அந்த மாதிரி ஆளுங்க நாங்கள்.
ம், ம், ம்.
சாஸ்திரம் இது டைமு அந்த நேரம் காலம் அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம், நம்மளுக்கு தெரியாது.
ம், ம். ம். அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. ம், ம், ம். தெரியாது. ஆ, ஆ.
ஆமாம், இன்னைக்கு வந்து எங்கள் குழந்தைங்க இப்போ வந்து என் அப்பா இது வந்து பையனாக இருந்திருந்தா இப்போ என் வீட்டுக்கார சாமி சொத்து மரல் அடிக்க போனால் இவளுக்கு சேர்த்து இட்டுன்னு போயிருப்பாங்க.
ம். ஓஹோ! ஆ, ஆ, பையனா இருந்திருந்தா.
பையனா இருந்திருந்தா இவனுக்கு இட்டுன்னு போயிருப்பாங்க.
ம். ம், ம்.
இட்டுன்னு போய் இந்த குழந்தைக்குன்னு சொல்லி ஒரு இடம் மாடு பிடிச்சிருப்பாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு அதனா எங்கள் சாமி பூஜைக்கு 2 லட்சம் 3 லட்சம் ஆகிடும் ஐயா.
ம். ம், ம், ம்.
எங்கள் சாமி பூஜை போகிறதுக்கு 2 லட்சம் 3 லட்சம் ஆகிடும்.
அப்பா! ம்.
அதே மாதிரி தான் என்கிட்ட கேட்குறாரு என் வீட்டுக்காரர், சாமி பூஜை போகிறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லி.
ம், ம். ம். ம்.
நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீ எனக்கு எவ்வளோ சம்பாரிச்சு கொட்டினேன் சொல்லு, நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
ம். ம், ம். ம், ம்.
நான் என்ன சொன்னேன், எங்கள் நம்ம உங்கள் அப்பாவுக்கு சொன்னேன்னா, உன் சாமி சொத்துல எதுனா சொன்னேன்னா, உங்கள் அண்ணனுக்கு எதுனா சொன்னேன்னா, இல்லை உனக்கு தான் எதுனா சொன்னேன்னா சொல்லு, காரணம் சொல்லு, நான் செய்கிறேன்.
ம். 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 ம், ம், ம்.
தப்பா கரெக்டாயா?
Correct, correct. ஆ.
இன்னைக்கு சாமி சொத்து பூஜை போடுறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணு நான் எனக்கு சொன்னான்.
ம், ம்.
நான் செய்கிறேன், நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், செய்கிறேன்.
ம்.
என்ன காரணம் சொல்லு, நான் செய்கிறேன்.
ம், ம், ம்.
இல்லை எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ சொன்னடி, என் சாமி சொத்துக்கு இவ்வளோ சொன்னடி, எங்கள் அண்ணனுக்கு இவ்வளோ சொன்னேன், எனக்கு இவ்வளோ சொன்னேன், அந்த காரணத்தினால தான் நான் என் சாமி சொத்தை நீ மரல் அடிக்க இவ்வளோ பணம் கொட்டு அப்படின்னு சொன்ன சொல்லு.
ம், ம். ம், ம், ம்.
வீடே கடன் வாங்கி கட்டணும், சாமி சொத்து சேர்க்கறதுக்கு நான் கடன் வாங்க மாட்டேனா? ஆ? என்னால் உசுறு இருக்கிற மாதிரி ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறேன்.
ம், ம், ம்.
ஆ? ஒன்றுமே செய்யலாத தப்பு இல்லாத காரணத்துக்கு தப்பு செஞ்ச மாதிரி தண்டனை அனுபவி சொன்னால் எப்படி அனுபவிக்க முடியும்?
கரெக்ட்.
இன்னைக்கு ஒரு போலீஸ் கூட இன்னைக்கு ஒரு பொருளை எடுத்ததா அந்த தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது அவங்க பிடிச்சி போய் போடுவாங்க.
ம். அனுபவிக்கணும். ஆமா, ஆமா.
தப்பே செய்யாத மனுஷனுக்கு பிடிச்சி போய் போட சொன்னா எப்படி பிடிச்சி போய் போடுவாங்க?
தப்பு பண்ணா தான் தண்டனை எல்லாருக்குமே. அ.
யாருக்குன்னு செய்கிறேன் ஐயா, நாட்டில் நடக்கிற கதையே சொல்கிறேன்.
ம்.
இன்னைக்கு தப்பு பண்ணாதான் அதுக்கு தண்டனை அனுபவிக்கணும்.
கரெக்ட்.
தப்பே பண்ணலாத நம்ம எப்படி ஐயா தண்டனை அனுபவிக்க முடியும் சொல்லுங்க?
Correct, correct.
அதே மாதிரி தான் நான் சொன்னேன், நான் தப்பே பண்ணலையே, எதுக்கு எனக்கு மேலே தண்டனை அனுபவிக்க சொல்கிறேன்?
ம், ம், ம்.
காரணம் சொல்லு, எனக்கு என்ன காரணம், எதுக்கு ஓடுனேன்?
ம், ம்.
ஓடி போய் அங்கே உட்காந்து என்ன இந்த கேள்வி பேசுறது? நான் கேட்பேனா இல்லையா?
ம். கரெக்ட்.
சொல்லி கொடுத்த ஆள் எனக்கு கொடு இட்டேன்னு, இவ்வளோ கேளு, இப்படி கேளு, அப்படி செய், இப்படி செய், அப்பதான் உன்னால் முடியாது, உனக்கு செய்ய மாட்டேன், உனக்கு கூப்பிட மாட்டேன், உனக்கு தாலி அறுத்து கையில் கொடுத்துருவான் அப்படி சொன்னாலும் எனக்கு பிடிச்சி கொடு.
ம், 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 ம். ம், ம், ம்.
நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன். அதுதான் சொன்ன சுருக்கம்.
ம், ம், ம்.
அவன் ஒன்றுமே சொல்ல போயிட்டான், ஒரு வார்த்தை கூட பதில் இல்லை.
ம். பதில் இல்ல. ம்.
சொன்னவங்க ஒருத்தங்க, அந்த பையன் அனுபவிக்கிறது நான்.
ம், ம், ம். ம்.
எங்கள் அம்மா சொன்னாங்க,
ஆ, ஆ, ஆ.
அவங்க பேசுனாங்க.
ஆ, ஆ, ஆ.
தண்டை அனுபவிக்கிறது நான்.
ஓ! உங்க அம்மா பேசுனதுக்கு உங்க மேல பண்றாங்க. ஆ.
ஆமாம், அனுபவிக்கிறது நான்.
ம். ம்.
நான் தான் பேசக்கூடாது, அவங்க பேசலாம்.
ம், ம், ம். அவங்க பேசுனா அவங்க கிட்ட பேசாதீங்க. அவங்க கிட்ட வச்சுக்காதீங்க. ஆ.
அவங்க எப்படி பேசலாம்னா பொண்ணு முறை, மருமக முறை இல்லை, பொண்ணு முறை பேசலாம், அதுக்கு உரிமை இருக்கும்.
ம், ம். ம். பொண்ணு மொற. ம். ம். ம்.
நான் தான் பேசக்கூடாது, மருமக முறை நம்ம தான் சொல்லக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது, அது தப்பு.
ம். ம், ம். உங்க அம்மா பேசுனதுக்கு இப்ப உங்க மேல கோவமா இருக்காங்க.
என் குரலும் அவங்க குரலும் ஒன்றாயிடுச்சா.
ஆ, ஆ. அது எப்படி அது?
நீ தாடி சொன்ன இந்த மாதிரி, நீ தான் சொன்ன அப்படின்னு என்கிட்ட சொல்லணும்.
ம். ம், ம். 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 உங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப நல்லவருன்னு விசாரிச்சு பார்த்தேன். ரொம்ப நல்லவரு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
ஏன் இந்த விஷயத்துல மட்டும் ஏன் அடம் பிடிக்கிறாரு?
தெரியல,
ம். நம்பிக்கை வந்துருவாருன்னு நம்பிக்கை இருக்கா?
கடவுள் மேலே பாரம் போடல. எல்லா பேர் சொல்கிறாங்க ஐயா, கடவுளை நம்பு கைவிட மாட்டாரு அந்த மாதிரி.
ம், ம். ம். ம்.
நானும் நம்பினேன்.
ம், ம், ம்.
ஏசப்பா ஜபம் பண்ணுவேன், ஜபம் பண்ணுவேன், ஜபம் பண்ணுவேன், முட்டி போட்டு நல்லா ஜபம் பண்ணுவேன், எல்லாம் கும்பிடுவேன், எல்லா சாமி கும்பிடுவேன்.
ம், ம், ம். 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 எல்லா சாமியும் கும்பிடுவீங்களா?
எல்லாம் ஒரு சாமி கூட நான் விட மாட்டேன், எல்லா சாமியும் பிடிக்கும்.
அ. எல்லா சாமியும் பிடிக்கும். ம், ம், ம்.
ஏன்னா இந்த சாமி வேண்டக்கூடாது, அந்த சாமி
ம்.
எல்லா சாமியே போவேன்.
ம்.
அங்கே போய் ஊதுபத்தி கொளுத்திட்டு வருவேன்.
ம், ம், ம்.
நான் சர்ச்சுக்கு போவேன், பத்தி கொளுத்திட்டு வருவேன்.
ம், ம். ம்.
கோயிலுக்கு போவேன், கற்பூரம் ஏற்றிட்டு வருவேன்.
ம். எம்மதமும் சம்மதம். ம்.
எல்லாத்துலேயும் சரசாபமாக போவேன்.
ம், ம்.
அதனால தான் இந்த நிலமையில நான் உட்காந்துருக்கேன்.
ம், ம், ம்.
எல்லா தெய்வம் எனக்கு துணை இருக்குன்னு சொல்லி தான் என் குழந்தை நான் இந்த நிலமையில கொஞ்சம் உட்காந்துருக்கேன்.
ம், ம், ம்.
இல்லைன்னா எப்போ என்னை காலி பண்ணியிருப்பாங்க அவங்க செய்கிற வேலைக்கு.
ம், ம், ம். ம். சரி. இப்போ எலக்ஷன் ஓட்டர் ஐடி மாத்தணும், அட்ரஸ் மாறிடுச்சா அது?
ஆ, மாறிச்சேன்.
ஓட்டு எங்க போட்டீங்க?
நாங்கள் இங்கே தான் போட்டோம்.
ஓட்டு மாறிச்சு, இங்கேயே ஓட்டு போட்டீங்களா?
ஆமாம்.
இனிமே அங்க போ வேண்டிய அவசியம் இல்லல்ல?
இல்லை இல்லை, ஆமாம், மாறல மாறலன்னு தான் சொன்னேன்.
ஃபர்ஸ்ட்டு மாறல மாறலன்னு சொல்லியிருந்தீங்களா? ஆ.
அப்புறமா எலெக்ஷனுக்கே வந்துடுச்சு.
வந்து பேர் வந்துருச்சா?
ஆ, வந்துடுச்சு. வந்து ஓட்டு போட்டோம்.
சரி, சரி. ம், ம், ம்.
இங்கே வந்து ஓட்டு போட்டுட்டு அப்புறமா தான்
ம், ம், ம். சரி, எங்க ஓட்டு இங்க பக்கத்திலேயே ஸ்கூல்ல போய் போட்டீங்களா?
அங்கே ஸ்கூலில் போட்டோம்.
ஆ சரி. முன்னாடி போன வருஷம் அங்க போய் உங்க வீட்டுக்காரர் வீட்ல போய் போட்டீங்களா?
ஆமாம், மெப்பேட்டில் போட்டோம்.
மெப்பேட்ல போட்டீங்களா? சரி, ஓகே, ஓகே.
இந்த வருஷம் இங்கே வந்துச்சு போதும் ஐயா. ஏன்னா இந்த ஊரில் எதிர ஒரு அத்தி சேர்ந்தால் நம்மளுக்கும் நல்லது தான்.
சரி, சரி, சரி. கரெக்ட்டு தான், கரெக்ட்டு தான்.